அப்படின்னு சொல்லி என்ன பண்றான், அடுத்த நாள் ரெண்டு பேரும் ஏறி உட்கார்ந்துட்டாங்க குதிரையில போறாங்க. இங்க வர்ற வாயில்லா சீவன் ஒருத்தன் ஏறி போலாம்ல, ரெண்டு பேரும் ஏறி உட்கார்ந்து இருக்கிறாங்க, அநியாயமா இருக்கு, தாங்கம்மா பாவம் தானே, ஒரு வாயில்லா சீவனுக்கு ஒரு இறக்கம் காட்ட மாட்டாங்களா? அதையும் ஒரு சொல்லிவிட்டாங்க. மகனே கேட்டுக்கிட்டியா, இன்னொரு வேடிக்கை பாரு. அடுத்த நாள் என்ன பண்றான் தெரியுமா, ரெண்டு பேருமே என்ன கீழே இறங்கிட்டு குதிரையை சும்மா நடத்தி கூட்டு போறாங்க. இங்க வர்ற குதிரை எதுக்கு வாங்குறது, குதிரை எதுக்கு வாங்குறது, ஏறி போறதானே குதிரை வாங்குறது. கிறுக்கு பயிலும் குதிரையை வாங்கிட்டு அதை நடத்தி கூட்டு போறான் பாடுறா, அதையும் குறை சொல்லிவிட்டாங்க. மகனை பார்த்துட்டே உலகத்தை இன்னொரு வேடிக்கை பாரு. அடுத்த நாள் என்ன பண்றான் தெரியுமா, குதிரையை வித்து விட்டான். சும்மா போறாங்க ரெண்டு பேரும். ஊர்னா நாலு பேர் நாலு சொல்லத்தான் செய்வான், அதுக்காக வித்து போடுறதா? அதையும் விடல அவங்க. அங்க நின்றுட்டு சொல்றாங்க, ஊருன்னா நாலு பேர் நாலு சொல்லத்தான் செய்வான், அதுக்கான வித்து போடுறதா? அப்ப என்ன அர்த்தம், என்ன விளங்குது? நீ என்ன செஞ்சாலும் இவனை திருப்திப்படுத்த இயலாது. மனுஷனை திருப்திப்படுத்துறதுக்கு ஆடம்பரம் காட்டினு வை, உன்கிட்ட நடிப்பான், ஹீன்னு பல்ல காட்டுவான் சோத்து தின்றதுக்காக வேண்டி. வெளியே போய் என்ன பேசுவான் டீ கடையில, எல்லாம் கொழுப்புடா, காசு கொழுப்பு அப்படின்னு சொல்லுவானே தவிர உன்னை வாழ்த்தவனா மாட்டான். அப்ப நீ யாரை திருப்திப்படுத்த பார்க்கணும்? படைச்ச இறைவனை திருப்திப்படுத்த இயலுமா? இறை தூதர் சொன்ன மாதிரி செய்தால் அவன் திருப்தி அடைவான். இறைவன் உன்னை கிண்டல் பண்ண மாட்டான். உன்னுடைய சக்திக்கு மீறி செலவழிக்கவில்லை என்றால் உன் மீது கருணை காட்டுவான். உன் செயலில் அல்லாஹ் சந்தோஷப்படுவான். அப்ப அல்லாஹ்வை திருப்திப்படுத்த நினைக்கக்கூடியவர்கள் இந்த மாதிரி ஆடம்பரங்களில் ஈடுபடுவார்களா? அப்ப நீங்க என்ன பண்ணணும்? உங்களுடைய திருமணங்கள்ல போட்டி போடணும். ஊர் உலகத்தை தூக்கி எறிந்து விட்டு ஐநூறு ரூபாயில செஞ்சு காட்டுறான்டா கல்யாணம் பாடுறானே அப்படின்னு சவால் விட்டு நாலு பேர் செஞ்சு கேட்டு வைங்க. முதல்ல ஒரு மாதிரியா தான் இருக்கு. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எல்லாம் நிர்வாணமா இருக்கிற ஊர்ல ஒருத்தன் கோமணம் கட்டிட்டு போனான்னு வைங்க, அவனுக்கு கிண்டல் பண்ணுவாங்க. ஊர்ல எல்லா பையனும் நிர்வாணம், ட்ரெஸ்ஸே கிடையாது. அப்படி இருக்கும்போது ஒத்தே ஒருத்தன் ஒரே ஒருத்தன் மட்டும் சட்டி போட்டு போறான். யாரு? அவன் தான் ஒழுங்கா போறான் உள்ளதுல. இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க எல்லாரும் நிர்வாணமா இருக்கிறதுனால ஜட்டி போட்டுட்டு போறோம்னு கேலி செய்வாங்க. சட்டையே இல்லாத ஊர்னு வைங்க, ஒருத்தன் மட்டும் சட்டை போட்டு போறான்னு வைங்க, லூஸ் பையில பாடுறான், நம்மள சட்டை இல்லாம இருக்கிறோம்ல இவனை பாடுறான்னு சொல்லுவாங்க. அதனால இந்த ஊர் உலகத்தை பார்த்தீங்கன்னா மார்க்கத்தை பேண முடியாது. இவன் உங்களுடைய சொர்க்கத்துக்கு வழிகாட்ட மாட்டான். உங்க அக்கம் பக்கத்தில் உள்ளவனோ உங்க சொந்தக்காரனோ ஏன்டா பெருசா விருந்து வைக்கலன்னு உங்களை உசுப்பி விடுறானே, அவனும் உங்களுடைய சொர்க்கத்துடைய பாதையில வந்து உங்களை இழுத்துட்டு போவானா? மறுமையில காப்பாத்துவானா? அப்ப நீங்கள் ஒரு முடிவு எடுக்க வேண்டும். நான் எங்களுடைய என் மகனுடைய திருமணத்தை, என் மகளுடைய திருமணத்தை, என் திருமணத்தை, என் சகோதரி திருமணத்தை நான் போட்டியிட்டு குறைந்த செலவிலே நடத்தி காட்டுவேன். ஊரு உலகம் ஜமாத்து எவன் என்ன நினைத்தாலும் அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன் என்று சொல்லி எவன் சிக்கனமாக திருமணத்தை நடத்துகிறானோ அவன் தான் நபி வழி திருமணம். அதுதான் இஸ்லாமிய திருமணம். சில சகோதரர்களை நாங்கள் இஸ்லாம் இனிய மார்க்கம் என்று சொல்லி முஸ்லிம் அல்லாத மக்களை அழைத்து வைத்து கேள்வி கேட்க சொல்லுவோம்.
அவங்க கேள்வி கேட்பார்கள். ஒரு ஊர்ல ஒருத்தர் கேட்டார். என்ன கேட்டார் தெரியுமா? உங்க கொள்கை அழகா இருக்குது, ஒரு கடவுளுக்கு நீங்க நல்லா தான் இருக்குது, புரோகிதம் இல்லைங்கிறீங்க நல்லா தான் இருக்குது, அழகான வழிபாட்டு முறை, கடவுளை வழிபடுறோம்னு சொல்லிட்டு உங்களை வேதனைப்படுத்திக்கிறது இல்ல, தீ மிதிக்கிறது இல்ல, வேல் குத்திக்கிறது இல்ல, அழகா கை கால் மூஞ்ச கழுவுறீங்க, பள்ளிவாசல் பார்க்கவே அழகா இருக்கு, இறைவனை வணங்குறது கூட அழகா இருக்குது, உங்க கொள்கை நல்லா இருக்குது, நல்லா பழவுறீங்க, ஜாதி இல்ல, இவ்வளவு இருக்குது. ஆனாலும் நாங்கள் இஸ்லாத்துக்கு வந்தால் எங்களுக்கு வேற ஒரு கஷ்டம் இருக்கிறது. என்ன கஷ்டம்? நாங்க இஸ்லாத்துக்கு வரல என்றால் என் மகளை பத்தாயிரம் ரூபாயில் கல்யாணம் செய்து கொடுத்து விடுவேன். நான் இஸ்லாத்திற்கு வந்தால் பத்து லட்சத்திற்கு நான் எங்கே போவேன்கிறார். இதுக்கு என்ன பதில் நாங்க சொல்றது? நீங்க வாங்குற வரதட்சணை இஸ்லாத்தை நோக்கி வருகிறார்களே அந்த மக்களை வராத நில்லுன்னு தடுக்கிறா இல்லையா? நீங்க வரதட்சணை வாங்க போய் என்ன ஆகுது? இஸ்லாம் காஸ்ட்லியான மார்க்கம், ஏழைக்கு உள்ள மார்க்கம் இல்ல, பணக்கார மட்டும் இருக்கிறதுக்கு ஏற்ற மார்க்கம் ஒரு கருத்து விதைக்கப்படுகிறத. நம்முடைய இந்த செயலினால் வரக்கூடிய பல பேர் வராமல் அங்கே நின்று போய் விடுகிறார்களே, என்றைக்காவது சிந்தித்து பார்த்திருக்கிறீர்களா? அப்ப கல்யாணத்தை நீங்கள் சிக்கனம் பண்ணி காட்டினீர்களே ஆனால் இங்க இருந்தா பத்தாயிரம், இஸ்லாத்துக்கு போனா ரெண்டாயிரம் வருவான் இல்லைங்க. இப்ப என்ன ஆகுது? இங்க என்ன பத்து ஆயிரம், அங்க என்ன பத்து லட்சம், நான் எங்க போறது? அப்ப நம்முடைய செயல்கள்னால் மற்ற சமுதாய மக்கள் அப்படி பிரமிப்போடவும் வெறுப்போடவும் கோபத்தோடவும் ஆத்திரத்தோடவும் நம்மை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். கல்யாணம் இப்படி கூத்தடிக்கிறாங்களே, இந்த வியாதி நம்ம சமூகத்துக்கு தொத்திட்டா என்ன செய்யறது? உங்களை சுற்றி வாழுகிற பிற சமுதாய மக்கள் நீங்க பண்ற ஆடம்பரம் தங்களையும் தொற்றி விடுமோ, தங்களையும் அந்த நோய் பிடித்து விடுமோ என்று அரண்டு மிரண்டு போகிற அளவுக்கு உங்களுடைய ஆடம்பரங்கள் எல்லை மீறி போய் கொண்டிருக்கிறது. இதற்கு பேர் இஸ்லாமிய திருமணம் இல்லை. இதை ஒழித்து கட்ட வேண்டும். அடுத்தபடியாக திருமணம் என்ற பெயரிலே நடத்த வரதட்சணை சொல்லி காட்டி விட்டார்கள். ஒரு சில சொல்லப்படாத சில செய்திகளை மாத்திரம் உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறேன். கல்யாணம் பண்றதா இருந்தால் இஸ்லாமிய சட்டத்தை பேணக்கூடியவன் ஆம்பளை தான் பொம்பளை கொடுக்கணும். இது இஸ்லாமிய சட்டம். உங்களை சுற்றி வாழ்கிற பிற சமுதாய மக்கள் நீங்க பண்ற ஆடம்பரம் தங்களையும் தொற்றி விடுமோ, தங்களையும் அந்த நோய் பிடித்து விடுமோ என்று அரண்டு மிரண்டு போகிற அளவுக்கு உங்களுடைய ஆடம்பரங்கள் எல்லை மீறி போய் கொண்டிருக்கிறது. இதற்கு பேர் இஸ்லாமிய திருமணம் இல்லை. இதை ஒழித்து கட்ட வேண்டும். அடுத்தபடியாக திருமணம் என்ற பெயரிலே நடத்த வரதட்சணை சொல்லி காட்டி விட்டார்கள். ஒரு சில சொல்லப்படாத சில செய்திகளை மாத்திரம் உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறேன். கல்யாணம் பண்றதா இருந்தால் இஸ்லாமிய சட்டத்தை பேணக்கூடியவன் ஆம்பளை தான் பொம்பளை கொடுக்கணும். இது இஸ்லாமிய சட்டம். அப்ப பெண்களுக்கு ஒரு செக்யூரிட்டி ஏற்படுத்த வேண்டும். கல்யாணம்னா அது அப்பனோ மாமனோ அண்ணனோ ஒருத்தன் இருந்தானா எழுத்துமான எழுதி செய்ய வேண்டிய செஞ்சு இவன் யாரு, இவன் அப்பன் யாரு, ஆத்தா யாருன்னு சொல்லி ரெக்கார்டு பண்ணி விட்டுட்டு போனா கூட அதை கிளைம் பண்ணி வாங்குவான் பாருங்க. அதுக்காக வேண்டி இஸ்லாம் என்ன பண்ணுதுன்னா, பெண்களுக்கு மாத்திரம் அவளுடைய பொறுப்பாளர் இருக்க வேண்டும், மாப்பிள்ளை இருக்க வேண்டும், இரண்டு சாட்சிகள் இருக்க வேண்டும். இவ்வளவுதான் கல்யாணம். எப்படி நடக்கணும் கல்யாணம்? பொண்ணை பெற்றவர் கேட்கணும், பொண்ணுடைய அண்ணனோ பொண்ணுடைய அப்பனோ பொறுப்பாளர் கேட்கணும். எப்படி கேட்கணும்? என்னுடைய மகளை, மாப்பிள்ளையிட்ட கேட்கணும், என்னுடைய மகளை அவருடைய அவருடைய சம்மதத்தை பெற்று, என் மகளுடைய சம்மதத்தை பெற்று இத்தனை ரூபாய் உன்னிடமிருந்து மகராக வாங்கி கொண்டு இன்னென்னார் சாட்சியாக வைத்து நான் உனக்கு மனம் முடித்து தருகிறேன், ஒப்புக்கொள்கிறாயா? தமிழ்ல கேட்கலாம். ஆ, ஒப்புக்கொள்கிறேன், முடிச்ச கல்யாணம். வேற ஒண்ணுமே கிடையாது. தாலி வேண்டியதில்லை, மாலை மாத்த வேண்டியதில்லை, மோதிரம் போட வேண்டியதில்லை, அம்மி மிதிக்கிறது இல்லை, அருந்ததி பாக்குறது இல்ல. நான் கல்யாணம் பண்ணி தர்றேன், நான் ஒப்புக்கொள்றேன், முடிஞ்ச. அந்த ஒப்புக்கொள்றேன்னு சொல்லிட்டு மண்டையை போட்டான்னு வைங்க, புருஷன் சொத்துல பொண்டாட்டிக்கு பங்கு வந்துடும். அந்த கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற ஆதாரம் சொல்றேன். நான் ஒப்புக்கொள்கிறேன்னு சொன்னான், ஒப்புக்கொள்றேன் அப்படின்ட்டான், பிரிச்சாங்க ஐயா. இப்ப என்ன ஆச்சு? இப்ப பொண்டாட்டி இப்ப அடே உன் சொத்துல மனைவிக்கு சேர வேண்டிய கால் பாகத்தை குடுறான்னு இஸ்லாம் சொல்லும், வாங்கி கொடுக்கும். அப்ப இதுல என்ன விளங்குது? அப்பவே கணவன் மனைவி ஆகிவிட்டார்கள். கணவன் மனைவி ஆவதற்கு சடங்குகள் இல்லை. மனைவின்னு ஒப்புக்கொள்றேன்னு சொன்ன உடனே இவன் மண்டையை போட்டான்னு வைங்க, இவன் கேட்கறான், என் மகளை கல்யாணம் பண்ணி தர்றேன், ஒப்புக்கொள்றேன், அவ அப்படி இப்ப பிரிஞ்சுட்டான் கைய. இப்ப என்ன ஆகும்? அவ பேர்ல ஏதாவது சொத்து இருந்தா புருஷனுக்கு பங்கு வரும், அவ புருஷன் ஆயிட்டான்னு அர்த்தம். அப்ப திருமணம் என்பது இந்த அக்ரிமெண்ட் தான் திருமணமே தவிர மற்றதெல்லாம் அஜர்த்து வருவதோ, அவர் வந்து சில சடங்குகளை செய்வதோ, சில மந்திரங்களை சொல்வதோ, அவர் ஒரு பெரிய பட்டியல் போட்டு ஒரு பெரிய துவா ஓதுவார. என்ன ஓதுவாரு? கற்பனைக்கு எட்டாத, அறிவுக்கும் பொருந்தாத, இருபதாம் நூற்றாண்டுல கேட்டா காரி துப்புகிற சிரிக்கிற மாதிரி ஒரு துவா ஓதுறாரு. என்ன ஓதுறாரு? அல்லாஹும் அல்லி பைனஹுமா கமா அல்லப்த பைன ஆதம ஹவ்வா அலைஹிம ஸலாத்து வஸலாம் ஆமீன். அல்லாஹும் அல்லி பைனஹுமா கமா அல்லப்த பைன ஆதம வ ஹாஜர வ சாராண்டு ஆமீன். மூசா சபூரா ஆமீன். அய்யூப் ரஹீமா ஆமீன். இப்படின்னு ஒவ்வொரு நபிமார்கள் பேரையும் சொல்லி துவா செய்யறாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்? இது சரியானதானா? இப்படித்தான் ஒரு மணமக்களை வாழ்த்தணுமா? இவர் வாழ்த்துறாரு, திட்டுறாரு அந்த ஆளு. அதை செஞ்சு பாக்குறது இல்ல. ஒரு ரசூல் அப்படி வாழ்த்துனாங்களா? நபிகள் நாயகத்தினுடைய மகளுக்கு போய் அல்லாஹும் அல்லி பைனஹுமான்னு ஓதுனாங்களா? ஓதல. அவங்க நபிமார்கள், அவங்க எவ்வளவு சோதனை கொடுத்தாலும் தாங்கிக் கொள்வார்கள். நீ என்னத்துக்கு அதை போய் கேட்கிற?
எனக்கு நல்லதுன்னு கேளு, எனக்கு இதை தாண்டு கேளு. அவனுக்கு மாதிரிதான் இவனுக்கு மாதிரிதானா அவனுக்கு நல்லது செய்தா கெட்டது உனக்கு தெரியுமா? ஏதாச்சும் உனக்கு தெரியாது. அப்ப நீ என்ன கேட்கணும்? ரப்பனா லா துஹம்மில்னா மா லா தாக்கத்த லனா பிஹி, இறைவா எங்களுக்கு சக்தி இல்லாததை எங்கள் மீது சுமத்தாதே அப்படி கேட்க சொல்றான் அல்லாஹ். இவன் என்ன பண்றான்? ஐயூப் ரஹீமாவை போல. என்ன ஐயூப் ரஹீமா? அவருக்கு நோய் வந்துச்சான், புழு புழுத்து வடிஞ்சிச்சான், கூட எழுதி வச்சுட்டாங்களாம், இதை கொண்டாடி தூக்கிட்டே போனாங்களாம். இப்படியா பொண்டாட்டி சம்பாதிச்சு நீ சோறு சோறு திங்கணுமா? அதானே கேட்டேன். போ வீட்டோட மாப்பிள்ள ஓடு. எதுக்கு இதெல்லாங்கிறேன்? முதல்ல ஐயூபுக்கு ரஹீமா தான் பொண்டாட்டி ஆதாரம் இருக்குதா? மூசாவுக்கு சபூரா தான் பொண்டாட்டி ஆதாரம் இருக்குதா? யூசுப்புக்கு சுலைஹா பொண்டாட்டி ஆதாரம் இருக்குதா? ஆதம் ஹவ்வாவுக்கு ஆதாரம் இருக்கிறது, இப்ராஹிம் சாரா ஹாஜருக்கு ஆதாரம் இருக்கிறது. மீதி உள்ள நீ இட்டுக்கட்டி தானே சொல்ற. ஐயூப் நபியுடைய பொண்டாட்டி பேர் ரஹீமா நீனா கல்யாணம் பண்ணி வச்ச? அப்ப இந்த மாதிரி இல்லாத கட்டுக்கதையெல்லாம் துவாண்டி எழுதி வைத்துக் கொண்டு இப்படி கேட்கிறார்கள். இதெல்லாம் துவா கிடையாது, இதெல்லாம் வாழ்த்து கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி திருமணம் செய்து முடித்த உடனே மணமக்களை வாழ்த்தி இருக்கிறார்கள். என்ன சொல்லி வாழ்த்தினார்கள்? பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமா பைனகுமா ஃபீ கைர். இப்படி பெருசா சொல்ல தெரியாவிட்டால் பாரக்கல்லாஹு லக்குமா அவ்வளவு கூட சொல்லலாம். உங்கள் ரெண்டு பேருக்கும் அல்லாஹ் பரக்கத்து செய்யட்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பெத்த மகளுக்கு திருமணம் செய்து வைத்துவிட்டு அவங்க செய்த பிரார்த்தனை என்ன? பாரக்கல்லாஹு லக்குமா, உங்க ரெண்டு பேருக்கும் அல்லாஹ் பரக்கத்து செய்யட்டும். பரக்கத்துனா என்ன? உங்களுக்கு அல்லாஹ் எதை தர்றானோ அதுல உங்க எல்லா தேவையும் பூர்த்தி ஆகட்டும். உங்களுக்கு தர்றது நூறா இருக்கட்டும், அஞ்சா இருக்கட்டும், ஐநூறா இருக்கட்டும், அது உள்ளக்க உங்க தேவையெல்லாம் நிறைவடைஞ்சிடணும். பரக்கத்து என்றால் இதுதான். அதே மாதிரி பொண்டாட்டி புருஷனுக்கு பரக்கத்தா இருக்கணும். சில பேர் கல்யாணம் பண்ணுவான், கல்யாணம் மட்டும் ஊரு ஊரா மேய்வான். ஏன்? அந்த கொடுத்த அந்த பொண்டாட்டியில அவனுக்கு பரக்கத்து இல்ல. இருக்கிற ஒரு பொண்டாட்டி இருக்கால்ல, அவளை கொண்டு வாழ்க்கை திருப்தி அடையணுமா இல்லையா, போதுமாக்கணுமா இல்லையா? இவன் என்ன செய்வான்? அப்படி ஊர் மேய்வான். இது எதுக்கு உனக்கு பரக்கத்து வராது. பரக்கத்து இருந்தால் புருஷனுக்கு தோணும், என் மனைவி எனக்கு எல்லாமே நிறைவா இருக்கிறாள், எனக்கு மறுபடி தேவையே இல்லை அப்படிங்கிற மாதிரி தோணும். அது பரக்கத்து. உனக்கு தெரிய ட்ரெஸ்ல பரக்கத்து இருக்கிறது. ஒரு மனுஷனுக்கு எத்தனை பேர் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம், சட்டை அடிக்கடிக்கு வச்சிருப்பான். தெருவில் வரும்போது அவன் சட்டை வச்சுக்கிற ஆள் மாதிரி தெரியாது, பிச்சைக்கார மாதிரி இருப்பான். பார்த்தா பெரிய அரண்மனை பங்களா இருக்குங்க, வீட்டுல பீரோ நிறைய சட்டை அடிக்க வச்சிருப்பான். அவன் வெளியே வந்தானே இருக்கு பிச்சைக்கார பையன் மாதிரி இருக்கான் அப்படி தோணும். சில பேர் இருப்பான், ரெண்டே ரெண்டு சட்டை தான் இருக்கும். அவன் வெளியே வரும்போது பார்க்கணுமே, என்னமோ லட்ச பிறப்பு மாதிரி கோடீஸ்வரர் படி வருவான். வரும்போது பார்த்தா இங்க வர்றான், அவனை பாரு எவ்வளவு பளிச்சுன்னு இருக்கிறான், எவ்வளவு மினுமினுப்பா இருக்கான். வர்ற சட்டை ஒரு அவன் போட்டு ஏழு நாளைக்கு துவைக்காம இருபது சட்டை வச்சிருப்பான், ஏழு நாளைக்கு துவைக்காம ஆடு அடிக்கிற மாதிரி இங்கிட்டு சுருங்கி அங்கிட்டு சுருங்கி இப்படி வருவானு சில பேரு. அடே உனக்கு இருபத்தஞ்சு சட்டையை கொடுத்து அல்லாஹ் செய்யாத பரக்கத்தை ரெண்டு சட்டையில செஞ்சிருக்கான் பாரு, ரெண்டு வச்சிருக்கிறான், என்னமோ இருநூறு சட்டை வச்சுக்கிற மாதிரி படம் காட்டுறான். அப்படி இருக்கா இல்லையா? இதுதான் பரக்கத்து. வீடு இருக்குது, வீட்டுல பரக்கத்து. சில பேர் இருப்பான் அரண்மனை மாதிரி வீடு கட்டியிருப்பான். வீடு கட்டி விட்டு எத்தனை பேர் இருப்பாங்க? நாலு பேர் இருப்பாங்க.
நாலு பேருக்கு அது பத்தாது. நாலு பேர் என்ன செய்வான்? அட இது ஏன் ரூம், ஏன்டா வந்தேமா, இவ்வளவு இடத்த சுத்தி வச்சுக்கிட்டு இது ஏன் ரூம்பு, அது ஓ ரூம்பு. அப்ப அவ்வளவு பெரிய வீடு இருக்கு, நாலு பேருக்கு பத்தாம ஏங்க நம்ம இங்க இருக்க வேணாம், வேற வீட்டுக்கு போயிருவோங்க சொல்லுவான். ஒரு அண்ணன் தம்பி இருப்பானுவங்க, ரெண்டு பேருக்கு ரெண்டு பொண்டாட்டி இருப்பா, பெரிய அரண்மனை மாதிரி கடல் மாதிரி ஊடா இருக்கு. அது ரெண்டு பேருக்கு பத்து மான்னு கேட்டா பத்தாது. என்ன செய்வா? இங்க இருக்க வேணாங்க, வசதி எல்லாம் பத்தலைங்க. அப்ப இவ்வளவு பெரிய வீடு நாலு பேருக்கு பத்தல. முன்னொரு வீடு இருக்கும், ஒரு குடிசை. இவன் உடல அவங்கள அவங்கால வச்சிருப்பான், அவன் உடல இவன் படுத்திருப்பான், இவங்கால வந்து உரசிக்கிட்டு இருக்கேன். அப்படியே நகம் ஒரு இப்படி படுத்து கிடப்பானுவ, ஒரு கவலையும் இருக்காது, தனியா கட்டிட்டு போக நினைக்க மாட்டாங்க. அப்ப ஒரு குடிசையில இருக்கிற பரக்கத்து எதுல இல்ல, அரண்மனையில இல்ல. அப்ப பரக்கத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்களே, இதை உலமாக்கள் உங்களுக்கு சொல்லி தந்தார்களா? திருமணத்தில் இந்த வாழ்த்தை உங்களுக்கு கற்றுத் தந்தார்களா? மணமக்களுக்கு இப்படி வாழ்த்தினார்களா? வாழ்த்த சொன்னார்களா? அது ஏன் ரசூலுல்லாஹ் கற்றுத் தராம நூறு வருஷத்துக்கு முன்னாடி எவனோ கண்டுபிடிச்ச அரபியில் எழுதுன ஒரு பாட்டை சொல்லி தர்றாங்க. நீண்ட துவா ஓதுனா பெரிய காசு, வேற ஒண்ணும் கிடையாது. பாரக்கல்லாஹுன்னா நீங்களே சொல்லி தருவீங்களா? பாரக்கல்லாஹு லக்கன்னா ஓ பாரக்கல்லா லக்கவா இப்படி போயிருவீங்க. அல்லாஹும்ம அல்லி பைனஹுமா கமா அல்லப்த, அம்மாடி இது நமக்கு முடியாது, ஹஜ்ரத் நீங்க வாங்க. எதுக்கு இது உண்டாக்குனது விளங்குதா? அல்லாஹும்ம அல்லி பைனஹுமா எல்லாரும் ஓதுங்கன்னா உங்களுக்கு ஓத இயலாது, எங்களை கூப்பிடுவீங்க, கூப்பிட என்ன செய்வீங்க? காசு தருவீங்க. அதுக்கு தான் பெருசு பெருசா சொல்லுவானுவோ. அப்ப மார்க்கம் சொல்றபடி என்ன செய்யலாம்? கல்யாணமா போ, மாப்பிள்ளைய பாரு, அல்ல பொண்ணை பாரு, பாரக்கல்லாஹு லக்க போ, முடிஞ்சு வச்சுக்கிறது, அல்லாஹ் உனக்கு பரக்கத் செய்யட்டும். இப்படி சொல்றதா இருந்தால் அங்க அஜருக்கு தேவை இருக்குதா? அஜருக்கு அவசியம் இருக்குதா? இவர் தேவை இல்லாம எல்லாத்துலயும் நுழைகிறார். கல்யாணத்துல.